சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. வெண்டைக்காய்னாவே அன்றைக்கி குழம்பு சாப்பிட மாட்டாங்க. வெண்டைக்காவா நான் சாப்பிட்றேன்னு சில பேர் இருப்பாங்க. அதில் நான் வெண்டைக்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் வந்து நம்ம வதக்கி எடுத்து அதை நம்ம ஒரு அடி வழி பண்ணிவிடுவோம். அதனால் அதில் இருக்கிற சக்தியெல்லாம் போயிடும். சத்து இல்லாத நம்ம வெண்டைக்காய் சாம்பார், புளிக்குழம்பு சாப்பிட்டுட்ருக்குறோம். இப்போ நாம் இதுலேருந்து சத்து நமக்கு தேவைப்படுது. இது மூளை வளர்ச்சிக்கும் மூளை செயல்பாட்டுக்கும் ரொம்ப நல்லதுங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப உகந்த ஒரு காய். மூளை வளர்ச்சிக்காக இது உகந்த காய். அதனால் இதை வந்து நம்ம ரசம் வச்சு செய்யலான்னு இருக்கேங்க. இதை வந்து ஊற வச்சு கூட அந்த தண்ணி எடுத்து செய்யலாம். நைட்டு ஊற வச்சு பண்ணலாம். இல்லைன்னா நம்ம உடனடி பண்ணணுன்னா இதை பாருங்கள் எப்படின்னு.
வெண்டைக்காவை யாரும் பச்சையாகவும் சாப்பிட மாட்டாங்க. வேக வச்சு சமைச்சாலும் யாருமே சாப்பிட மாட்டாங்க. நல்லா வதக்கி மொறுமொறுன்னு கொடுத்தா கூட சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த ரசம் வச்சு பாருங்கள், உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் வெளியேறிடும், moolaithiran அதிகரிக்கும். இப்போ பாருங்கள், இது வெண்டைக்காய் புளிக்குழம்பு, இதையும் நான் செஞ்சுருக்கேன். இது டேஸ்ட்டுக்காக செஞ்சுருக்கேன். ரசம் வந்து நம்ம சத்துக்காக நான் இதை செஞ்சுருக்கேன். பாதி பாதியாக அறுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வைக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் வேகணுங்க. நல்லா வெந்து அதில் இருக்கிற சத்தெல்லாம் வெளியே வரும். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயெல்லாம் எடுத்து வெளியே போட்டுடலாம். வெளியே போட்டாலும் சரி, அதில் இருக்க சத்தெல்லாம் வந்துடுச்சு. இனிமேல் அது சாப்பிடணுன்னா குழம்புல கூட போட்டு வச்சு போட்டுக்கலாம். இப்போது அது ஒரு பக்கம் இறக்கி வச்சாச்சு. இப்போது மிளகு, சீரகம், கொத்தமல்லி, பூண்டுங்க, பிறகு கருவேப்பிலை, இது அஞ்சையும் வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு, ரொம்ப வறுக்கக்கூடாது, ஓரளவு வறுத்து அதை வந்து பொடி பண்ணிக்கணும். ரசத்துக்காக தான் நான் தயார் பண்ணிகிட்ருக்கேன். பிறகு அதை தனியாக எடுத்து வச்சு மிக்சியில் அரைக்கிறத விட இன்றைக்கி அதாவது ஒரு ஸ்பெஷலாக நம்ம ஒரு ரசம் வைக்கிறோன்னா ஒரு இந்த மாதிரி உரலில் இடிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அம்மியில் கூட அரைச்சிக்கலாங்க, நல்லாவே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கல்லில் அரைப்படுற எந்த இன்க்ரீடியன்ஸும் சுவை அதிகமாக நமக்கு கிடைக்கும். நல்லா இடிச்சிட்டு ஒரு ஒன்றும் பாதியான்னா ஒரு முக்கால் அளவு இடிச்சிட்டு அப்புறம் அதை எடுத்து வச்சுட்டேன். பிறகு புளி கரைச்சல், புளியும் இந்த தக்காளி பழமும் நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேங்க. இது ரசத்துக்காகத்தான். புளி கொஞ்சம் அதிகமாக போட வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். தக்காளி பழம் வேணுமென்னா ஒரு 2-3 போட்டுக்குங்க. நல்லா கையிலேயே நல்லா கரைச்சி எடுத்துட்டு இந்த இடித்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா உப்பு போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி கையிலேயே நல்லா அதை பிசைஞ்சிக்கணும். நம்ம எதுவுமே இந்த ரசத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சால் அந்த ரசம் அன்னைக்கு பார்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கையே வைக்காமல் கரண்டிலே கலந்து கலந்து நம்ம செஞ்சோம்னா அது டேஸ்ட்டே இருக்காது. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வெண்டைக்காய் தண்ணியிலேருந்து, அதாவது நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து வடிகட்டி அந்த தண்ணி பாருங்கள் பச்சையாக இருக்குது. அதை வந்து இதில் சேர்த்துறேன். வெண்டைக்காய் ரசம் எப்படி இருக்குமோன்னெல்லாம் நினைக்காதீங்க, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களே அதிசயப்படுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்கான்னே தெரியாது, வெண்டைக்காய் போட்ட ரசம்னே தெரியாது. இப்போது ரசத்தை தாளிச்சிக்கலாம். ஆயில் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை வரமிளகாய் போட்டு நம்ம இதை தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. எல்லாமே நம்ம இடித்து போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதில் வந்து அந்த கரைச்சி வச்ச ரசத்தை இதில் ஊற்றிடலாம். ஊற்றி கொதி வரத்துக்கு முன்னாடி நம்ம இறக்கி வச்சா போதும். இதுக்கு வந்து நம்ம பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும். அப்புறம் சிறிதளவு நெய்யுங்க. நெய் போட்டால் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நம்ம பிசைஞ்சு ஊட்டும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரசம் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களோட moolaithiran அதிகரிக்கும். இப்போ மஞ்சத்தூளும் போட்டேன். பிறகு கடைசியாக கொஞ்சம் வெல்லம் போடணுங்க. வெல்லம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வெல்லம் போட்டால் போதும். ரசம் வெண்டைக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. பிறகு நான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறேன். வெண்டைக்காவை பாருங்கள், இந்த மாதிரி வதக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ருசிக்காக தான் நம்ம சாப்பிட்றோம், எப்பவும் போல தான் செய்கிறோம். இது வந்து ருசிக்காக நான் செஞ்சேன். இப்போ வெண்டைக்காவை நல்லா எண்ணெய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூளும் போட்டு தேங்காயும் அரைச்சி ஊற்றி அதோட புளியும் தேங்காயிலே அரைச்சி அதில் போட்டு கலந்தாச்சுங்க. இது கொதிக்கணும். இந்த கிரேவி நல்லா ஒரு கொதி கொதித்த பிறகு பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போது பாருங்கள், பார்த்தாவே தெரியுது கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்குது குழம்பு. இப்போது வதக்கின வெண்டைக்காயை இதில் சேர்த்திட்டா போதுங்க. சூப்பரான புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு.